ஸ்ரீ குருபியோ நமஹ. இது முத்துக்காளி ஜோதிடம், ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரத்திற்கான ராசி பலன். இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, அதாவது திங்கள் முதல் ஞாயிறு வரை உள்ள இந்த ஒரு வார காலத்திற்கான ராசி பலன்கள். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை கிரக நிலை என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த வார ஆரம்பத்தில் சந்திரனுடைய பிரயாணம் அப்படிங்கிறது தனுர் ராசியில பூராடம் நட்சத்திரத்துல இருந்து ஆரம்பிக்கிறது. திங்கட்கிழமை இருபத்தி நான்காம் தேதி நவம்பர் மாதம். வார இறுதியில ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல மீன ராசியில தன்னுடைய இடத்தை வந்து அங்க அமர்வு அப்படிங்கிறது அங்க இருக்கு அவருக்கு. இப்போ இந்த நிலையில இந்த மாதத்தினுடைய கடைசி பகுதியில், அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று அன்னைக்கு, நவம்பர் இருபத்தி எட்டு அன்றைக்கு என்ன ஒரு முக்கியமான நாள் அப்படின்னா, சனி பகவான் தன்னுடைய வக்ர நிலையிலிருந்து நிவர்த்தி ஆகிறார். இது எல்லா ராசிக்காராளுக்குமே இது வந்து ஒரு பெரிய விமோச்சன காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வக்ர சனிங்கிறவர் வந்து ரொம்ப ஒரு கொடுமையான பார்வையை தான் அவர் வந்து சில ராசிகள் மேல செலுத்தின்னு இருந்தார். அவருடைய அந்த நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது வந்து இனி குறையக்கூடிய காலகட்டம். அதே நேரத்துல குரு பகவான் வந்து தன்னுடைய வக்ர பெயர்ச்சியில தான் அவர் இருக்கார். இப்போ வக்ரகதியில பெயர்ந்திருக்கார். அவருடைய சஞ்சாரம் வந்து இப்போ கடகராசிக்குள்ள இருக்கு. இந்த நிலையில இன்னொரு முக்கியமான ஒரு வக்ர கிரகம் என்ன அப்படின்னு கேட்டா புத பகவான். அவர் வந்து இருபத்தி ஒன்பது அன்றைக்கு அன்னைக்கு அவர் வந்து வக்ர முடிவு அவருக்கு. இந்த நிலைமையில சுக்கிர பகவானும் விருச்சிக ராசிக்குள்ளேயே பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த வாரத்தில் கிரகங்களுடைய அமைவு மாற்றங்கள் அப்படிங்கிறது முக்கியமா இதுதான் நம்ம சொல்றது. இப்போ இந்த நிலையில மேஷம் முதல் மீனம் வரை இந்த கிரகங்களினுடைய அமைவு அப்படிங்கிறது என்ன விதமான பலன்களை தரப்போகிறது, சாதக பாதகங்கள் என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு, விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் வந்து இருக்கிற பன்னிரெண்டு ராசிகளிலேயுமே வந்து ஆஹ் பல பேர் சொல்ற மாதிரி ரொம்ப அருமையான பலன்களை அறுவடை செய்யக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு. திருப்பி திருப்பி நம்ம நிறைய இதுல எல்லாருமே சொல்லிட்டு தான் வரோம். ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு என்னைக்கும் விருச்சிகத்துக்கு குரு கெடக்கூடாது. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையும் நல்ல புண்ணியங்களையும் அள்ளித்தரக்கூடியவர் அவர் தான். அழகா போய் உச்சமாகி கடகராசியில உட்கார்ந்துட்டு இருக்கார். அடுத்த வருஷத்துக்கு உண்டான ட்ரெய்லர் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அடுத்த வருடம் உங்களுக்கு எவ்வளவு நல்லா இருக்குங்கிறது இப்போ ஒரு ஷார்ட் டைம் அவர் வந்து இந்த அதிசாரத்துல வந்த டைம்ல காமிச்சிருப்பார். அதுல அவர் வக்ரமாயிட்டார். இப்ப இருந்தாலுமே இன்னும் நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு அங்க கிடைக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. அது அதாவது ஒன்பதாம் இடத்திற்கு வந்த குரு பகவான் வக்ரம் பெற்றிருப்பதனால அவர் ரொம்ப பலன்களை கொடுக்க முடியாத நிலைமை இருந்தால் கூட உங்களுடைய வருமானத்திற்கு ஒன்றும் குறை வைக்க மாட்டார். ஏன்னா ராசிநாதன் ரொம்ப சூப்பரா இருக்கார். உங்களுடைய தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசி லக்னத்திற்குள்ளேயே வரார். இங்க இப்ப நீங்க மெயினா பாத்துக்க வேண்டியது கண்கள் சம்பந்தமான விஷயத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பாத்துக்கோங்க. அதுக்கு இருந்ததுன்னா போய் ஒரு கண்ணை செக்அப் பண்ணிக்கோங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, கண்ணாடி போடணுமா அதெல்லாம் பார்த்துக்கோங்க.
சூரிய தசை நடக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த விஷயங்கள்லாம் வந்து போகும் உங்களுக்கு. அடுத்தது மெயினா இன்னும் என்ன சொல்லிக்கணும் அப்படின்னா, வருமானம் தடைபடாமல் வரும். எதனால உங்களுக்கு இத்தனை நாள் மன திருப்தியே இல்லை, நீங்க எந்த விஷயத்த நினைச்சு கவலைப்பட்டீங்களோ அது சூப்பரா இருக்கும். இந்த வாரம் ஆரம்பிக்கிறதே வந்து எப்படின்னா பூராட நட்சத்திரத்துல ஆரம்பிக்கிறது. உங்களுடைய தனஸ்தானத்துல அது அங்கதான் வந்து சந்திரன் ஆஹ் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார். சந்திரனுக்கு வீடு கொடுத்த குரு வந்து உச்சமாக இருக்கிறார். நிறைய புது புது கான்டாக்ட், தொலைதூரத்துல இருந்து எங்கெங்க இருந்தெல்லாமோ உங்களை வந்து ஆஹ் சந்திக்கிறதுக்கோ உங்களுடைய பேசுறதுக்கோ உங்களுடைய உறவுகள் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி எத்தனையோ மைல் தள்ளி இருப்பாங்க, அவங்கெல்லாம் இப்ப கூப்பிட்டு பேசுவாங்க. இத்தனை வருஷமா அவங்க எங்க இருந்தாங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாது. அதே போல உறவுகள், எனக்கு இந்த சொந்தமே வேண்டாம், எனக்கு மனுஷங்களே வேண்டாம், நான் தனியா இருக்கேன் ஒரு காட்டுல போய்ங்கிற லெவலுக்கு விருச்சிகராசி வந்து செம அடி வாங்கியாச்சு. அதனால இனி வரக்கூடிய காலகட்டம் வந்து நீங்க ஆஸ் யூஸ்வல் அந்த ஒரு பாசத்துக்கோ ஒரு மய மயக்க பேச்சுக்கோ நீங்க வந்து மயங்காம நல்ல தெளிவா யோசிச்சு எந்த அளவுக்கு நம்ம ஒரு ஒரு விஷயத்துலையும் இருக்கணும் அப்படிங்கறத நீங்க கிளீனா பிளான் பண்ணிப்பீங்க. இந்த வாரம் குறிச்சு வச்சுக்கோங்க, ஒரு ஹைலைட்டான வாரம் உங்களுக்கு. இது வந்து இந்த குறிப்பிட்ட இந்த ஒரு பதிமூன்று நாட்கள் உங்களுக்கு ரொம்ப அழகான பலன்கள். இந்த ரெண்டு வாரம் கிட்டத்தட்ட சொன்னோம்னா இன்னும் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை தரப்போறது. சனி பகவான் வந்து ஐந்தாம் இடத்துல வக்ரத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். குரு பகவான் இங்கே அவருக்கு நேர் திரிகோணம் ஒன்பதாம் இடத்துல குரு வக்ரமா இருக்கார். உங்களுடைய ராசிக்குள்ளேயே செவ்வாய் பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். அஷ்டமாதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வக்ரமாக இருக்கார். நினைச்சே பார்க்க முடியாத பல மாற்றங்கள் வரும். எனக்கு வந்து விருச்சிக ராசிக்கு எனக்கு அவ்வளோ நற்பலன்கள் சொல்றதுக்கு அவ்வளோ இதா இருக்கு, பட் டைம் போறாது, அதனால நான் சொல்றேன். ஏன்னா ஒரு ஒரு பாவகம் நம்ம எடுத்தாலும் அதோடைய பலன்கள் அவ்வளோ அருமையா பொருந்தி வந்திருக்கு உங்களுக்கு. இப்ப நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, ஃபர்ஸ்ட் குலதெய்வ வழிபாடை நல்லா எடுத்து பண்ணுங்க. மறுபடி மறுபடியும் சொல்றது அதுதான். குலதெய்வ கோவிலே எனக்கு தெரியல, கோவிலுக்கே நான் போல அப்படின்னா யாராவது ஒரு ஜோதிடரை ஆலோசனை பண்ணி குலதெய்வம் எதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்க குடும்பத்து மனிதர்களை சந்திச்சதை தெரிஞ்சுக்கோங்க. இத்தனை நாள் விட்டு போன சொந்தங்கள் எல்லாம் கூடும், அதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இது அமையும். அதனால குலதெய்வ வழிபாடு. ரெண்டாவது, சின்ன விஷயமாக இருந்தாலும் உங்களுடைய வருமானத்திற்கு உண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்க கண்ணு முன்னாடி வரும்போது அதை ஒதுக்காம அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பிடிச்சுக்கோங்க. Grab the opportunity. என்னைக்கோ ஒரு தடவை தான் அது நமக்கு வரும். எல்லா கிரகங்களும் நல்ல சாதகமாக இருக்கக்கூடிய நிலைமையில உங்க மேல இருக்கக்கூடிய நிறைய ஒரு பழிச்சொற்களோ இல்ல நான் இவங்களை எப்படி நினைச்சேன் அவங்க இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா, உங்களை பத்தி அடுத்தவங்க மனசு கொலைப்பட்டுன்றது, அது எல்லாமே நிவர்த்தி ஆகும். இப்ப அடுத்தது குரு பகவான் வந்து மறுபடியும் மிதுனத்துக்கு போறதுக்கு முன்னாடியே நிறைய உங்க மனசுல இருந்த அந்த பொதிந்து கிடந்த ஆசைகளை வந்து அவர் நிறைவேற்றி கொடுக்கறதா மளமளமளன்னு செஞ்சதுக்கு உண்டானத விஷயத்தை காமிச்சு கொடுத்துட்டு போவார். இப்ப நீங்க இதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆஃப்டர் மே தான் உங்களுக்கு அந்த வாய்ப்பு அமையும். அதனால சனி பகவான் வக்ரமாக இருக்கும் பொழுது நிறைய விட்டு போன விஷயத்தெல்லாம் நீங்க எடுத்து பண்ணிக்கலாம். குறிப்பாக குழந்தைகள் கன்சீவாரத்துல பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இப்ப நீங்க மருத்துவம் சம்பந்தமா ஏதாவது முயற்சி பண்ணணும்னா முதல்ல ஒரு டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணிட்டு என்ன ஏதுன்னு ஒரு அனாலிசிஸ் பண்ணிக்கோங்க உங்களை.
அதுக்கப்புறமா நீங்க வந்து குழந்தை பெற்றுக்கும் இது பண்ணீங்கன்னா கட்டாயமாக நல்ல புத்திர பிராப்தி அவசியமாக ஏற்படும். நல்ல காலகட்டம் இது. குலதெய்வ அனுகிரகம், நம்மளுடைய பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக வேலை செய்யக்கூடிய காலகட்டம் இது. கம்யூனிகேஷன்ல இருந்த சிக்கல்கள் எல்லாம் போகும். சொத்து ரெஜிஸ்ட்ரேஷன்ல பிரச்சனையா அதெல்லாம் சரிவா சரியாகும். பத்து தடவை பதினஞ்சு தடவை குவரி போட்டு போட்டு அனுப்பிச்ச நம்மளுடைய நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ப்ரமோஷனுக்கோ இன்க்ரிமெண்ட்டுக்கோ இதுக்கெல்லாம் போட்டு அனுப்பிச்ச விஷயங்கள் எல்லாம் கிளியர் ஆகும். பேரு இந்த மாதிரி பட்டா மாறுதல், இந்த மாதிரி சின்ன சின்ன டாக்குமெண்ட்ல இருக்கக்கூடிய திருத்தங்கள் கூட எல்லாமே விரைந்து முடிக்கப்படக்கூடிய காலகட்டம். சகோதர உறவுங்கிறது எக்ஸலண்டா இருக்கும். இது நாள் வரை இல்லாத ஒரு பாண்டிங் வந்து நம்ம கூட பிறந்தவங்களோட ஏற்படும். மூத்தவங்களா இருந்தாலும் சரி, இளையவர்களாக இருந்தாலும் சரி. அதனால அது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. உடம்புல வந்து ஒரு புது ரத்தம் பாய்ந்த மாதிரி உங்களுக்கு ஒரு உணர்வு ஏற்படும், ரொம்ப அழகா சொல்லணும்னா. அதனால விருச்சிகராசிக்காரர்கள் வந்து எந்த விஷயம் வந்தாலும் ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட, அப்பப்போ இந்த ஒரு மூட் ஸ்விங் வரும், இருந்தாலும் ஒரு பாசிட்டிவான எண்ணங்களை வளர்த்துக்கோங்க. தெய்வ பக்தியை அதிகப்படுத்துங்க. அம்மாவுக்கும் ரொம்ப மனசு நல்லா இருக்கும். அவங்க விஷயத்துல இருந்த குறைபாடுகள் எல்லாமே அகலும். சூப்பரா இருக்கு விருச்சிகத்துக்கு. அதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.